The gold medal goes to Royal Pudukkottai Sports Club of Praveen Jagan, DVLL and Aaron Banerjee. The gold medal goes to Royal Pudukkottai Sports Club of Praveen Jagan, DVLL and Aaron Banerjee.
ஆபாச நடிகை சகிலாவிடம் கூட பதக்கம் பெற தகுதியில்லாத இந்த திடல் தற்குறிகளுக்கு, படித்தவர்கள் IPS போன்ற மேற்படி படித்தவர்களுக்குடைய மரியாதை, சப மரியாதை கொடுக்காத இந்த தற்குறிகளுக்கு இன்னும் 100 அறிஞர்கள் பெரியோர்கள் பிறந்து சபை நாகரிகம் பற்றி பாடம் எடுத்தாலும் புரியாது இந்த பகுத்தறிவு நாய்களுக்கு. இப்போ இது ஒரு ட்ரெண்டிங்காக கொண்டு போயிட்டுருக்கு இந்த திடல் தற்குறிகள். இப்போ ஒரு 20 நாளைக்கு முன்னாடி கூட கவர்னர் RN Ravi கிட்ட பதக்கம் வாங்க மறுத்து, அதாவது படிப்பு பட்டம் வாங்க மறுத்த ஒரு பெண்மணியை பார்த்துருப்பீங்க. திமுகவுடைய சொம்பு அது. அது வந்து இப்போ பட்டம் வாங்க நான் மறுத்துட்டு அங்கே உள்ள துணைவேந்தர்கிட்ட அந்த பட்டத்தை வாங்கிக்கிட்டு அவங்க போனாங்க. இப்போ அதை பற்றி அவரை அவமானப்படுத்தி விட்டார், RN ரவியை அவமானப்படுத்திய ஒரு பெண்ணுன்ட்டு அப்படி இப்படின்னு போட்டு உருட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதே போலவே இப்போ புதுக்கோட்டையில் நடந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் TR Balu அவர்களுடைய பையன் TRB ராஜாவுடைய மகன் இவர் ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் annamalai அவர்களை சீஃப் கெஸ்ட்டாக இருக்கும்போது பதக்கம் கொடுக்குறாரு. அந்த பதக்கத்தை அவர் கையால் வாங்காமல் இருக்கிறாப்புல இந்த பையன். சாராயம் விற்று பல குடும்பங்களை தாலி அறுத்த இந்த குடும்பத்துக்கு ஒரு பதக்கம் ஒரு கேடா என்று அந்த பதக்கத்தை அவன் மூஞ்சியில் விட்டு எறிஞ்சிருக்கலாம். ஆனால் மெத்த படித்தவர்கள் மேன்மக்கள் மேன்மக்களே என்பது போல் annamalai அவர்கள் சொன்ன ஒரு பேட்டியை பாருங்கள். அதாவது TR பாலுக்கும் இந்த திராவிட திருட்டு கும்பலுக்கும் திரு annamalai அவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்கள்.
சார், இந்த புதுக்கோட்டையில வந்து பதக்கம் வாங்காம trb raja வந்து உங்கள்ட்ட மறுத்தது, அந்த வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு.
அதிமுக பாஜக பொறுத்தா கூட்டணி சொல்லிக்காரு சார்.
இந்த trb ராஜாவோட சன் வந்து நீங்க பதக்கம் போடும்போது அதை வாங்காம கையில வாங்கிட்டதா ஒரு வீடியோ சோசியல் மீடியால.
அதை பத்தி trb raja வாங்கி.
ஆனால் அது தம்பி நல்லா இருக்கணும், எங்கே இருந்தாலும் கூட சிறப்பாக இருக்கணும். நான் பார்த்தேன், அது அவருடைய இஷ்டம். அவர் யார் கையில் பதக்கம் வாங்கணும், யார் கையில் பதக்கம் வாங்கக்கூடாது என்பது ஒரு ஒரு மனிதருடைய இயல்பு. என்னை பொறுத்தவரை trb raja அவருடைய மகன் எங்கிருந்தாலும் கூட சிறப்பாக இருக்கணும், இந்த துறையில் சாதனை பண்ணணும், ஒரு பெரிய மனிதராக வளரணும் என்று நான் மனதார வாழ்த்துகின்றேன். அது என் கையில் பதக்கம் வாங்கலை, வாங்க மறுத்துட்டாரு, இன்னொருத்தர் கையில் வாங்கினா எனக்கு அது முக்கியம் இல்லைங்கன்னா நல்ல மனிதராக.